Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த தை மாதத்தில் வருகின்ற முதல் தேய்பிறை பஞ்சமியில் உங்களுடைய பண கஷ்டம் நீங்க செல்வ செழிப்பு நிலை ஏற்பட இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை தான், ஆனால் பலன் அற்புதமான பலன் நமக்கு கிடைக்க போகுது. இந்த நாளை நீங்கள் யாருமே தவற விட்டுறாதீங்க. வரும் சனிக்கிழமை 18/1/2025 அன்று தேய்பிறை பஞ்சமி வருது. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வாழ்க்கையில் ஒரு செல்வ செழிப்பு நிலை ஏற்படுத்தி கொள்ளுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ தேய்பிறை பஞ்சமி வரும் சனிக்கிழமை காலையில் ஆரம்பிச்சிருதுங்க. காலையில் 6:59 மணிக்கே காலையில் பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருது. வராகியம்மனை பொறுத்த அளவுக்கு மாலை நேரம் இரவு வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமாக சனிக்கிழமை வர்றதுனால நம்முடைய கடன் பிரச்சனை தீர்ந்து போகிறதுக்கு நல்ல ஒரு நாள்னே சொல்லலாம் சனிக்கிழமை வழிபாடு வராகியம்மனை. அதனால சனிக்கிழமை முழுவதுமாகவே பஞ்சமி திதி இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில காலையில் அந்த 8:30 மணி வரை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறவங்க செஞ்சுக்கோங்க. இரவு நேரத்தில் கும்பிடுறவங்க சனிக்கிழமையே செஞ்சுக்கோங்க. இதுதாங்க பஞ்சமி திதி நேரம். இப்போ பண கஷ்டத்தை போக்கும் வராகியம்மன் இந்த பஞ்சமி அன்றைக்கு இந்த பஞ்சதீப ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இப்போ வராகியம்மன் சொன்னாலே மனதில் ஒரு தைரியம் பிறக்கும். எதையுமே எதிர்த்து போராடக்கூடிய அவ்வளவு சக்தி நமக்கு வந்துடும். அவ்வளவு சக்தி வாய்ந்தவள் தான் நம் வராகி அம்மன். அப்படியாக அவங்கள மனதார வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கோரிக்கையை வராகி அம்மன் விரைவிலேயே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த தாய் தான் நம் வராகி அம்மன். அவங்கள நம்ம வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை செம்மையாக மாற்றிடுவாங்க. அப்படியான வராகி அம்மனுக்கு எல்லா நாளுமே நாம் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஆனாலும் அவங்கள வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி தாங்க. வராகி அம்மன் அவதரித்த திதி பஞ்சமி திதி. அம்மனை மனதார நம்ம வேண்டும் பொழுது நம்முடைய மன கஷ்டம் பண கஷ்டம் எல்லாத்தையும் தீர்த்து வைத்து அருள் புரிவாங்க. இந்த பஞ்சமி திதி வராகி அம்மனுக்கு உரிய திதி. அதனால அன்றைய நாள் வரும் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வராகியம்மன் வழிபாடு செய்ய மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் தை மாதத்தில் வருகின்ற முதல் தேய்பிறை பஞ்சமி நம்முடைய கஷ்டங்கள் தேய்ந்து போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த நாளில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு எளிமையான ஒரு வழிபாடு இதை நீங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில் செல்வ செழிப்பிற்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. வராகி அம்மனுக்கு வந்து வீடுகளில் நிறைய பேர் வந்து சிலை வச்சுருப்பீங்க. கட்டாயம் அபிஷேகம் செய்யணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் 3 5 அந்த மாதிரி எண்ணிக்கையில் இது அபிஷேக பொருள் நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. இதுதாங்க வழிபாடு. தாம்பாளத்தட்டு எடுத்துட்டு 5 என்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பரிகாரத்துக்கு நாம் செய்ய வேண்டிய தேவைப்படுகின்ற இலை வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி பூ அம்மாவுக்கு ரொம்ப பிரியமானது. செம்பருத்தி இலை 5 என்ற எண்ணிக்கையில் வேணும். நல்லா கிளியாத நல்ல இலையாக எடுத்து சுத்தம் செஞ்சுக்கோங்க. மஞ்சள் எடுத்துட்டு மஞ்சளில் வந்து பன்னீர் கலந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு குச்சியால் அந்த செம்பருத்தி இலையில் 5 5 5 3 5 வந்து நீங்கள் எழுதிக்கணும். நடுவில் நுனியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை வச்சு தான் நீங்கள் 5 5 எண்ணிக்கை 3 எண்ணிக்கையில் நீங்கள் எழுதணும். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒவ்வொரு இலையிலையுமே 5 ஒவ்வொரு அகல் விளக்கு வைக்கணும் 5 என்ற எண்ணிக்கையில். ஏன்னா பஞ்சமினால் பஞ்சம் 5 இது சேர்ந்தது, அதனால 5 விளக்கு நீங்கள் ஏற்ற வேண்டும். செம்பருத்தி இலையை நல்லா ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு நல்லா வட்டமாக வச்சுட்டு 5 அகல் விளக்குகள் நெய் ஊற்றி, அப்படி இல்லை பஞ்சுத்திரி போட்டு சிவப்பு நிற திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அந்த விளக்குக்கு பக்கத்தில் ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு அந்த 5 ரூபாய் நாணயம் மேலே பச்சை கற்பூரம், அவ்வளவு வாசம் நிறைந்த பச்சை கற்பூரத்தை வைத்து ஒரு ஏலக்காய் நல்லா இருக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், நல்லா பச்சை கலரில் இருக்கணும். ஏற்கனவே யூஸ் பண்ணாத புது ஏலக்காய் ஒன்று வாங்கி வச்சு நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வராகியம்மன் மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. மந்திரம் சொல்ல சொல்ல தான் அதற்குரிய பலன் வந்து அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். நாம் வழிபாடு செய்த மன திருப்தியும் நமக்கு நிறையவே இருக்கும். அந்த தீபம் வந்து அரை மணி நேரமாவது குறைந்தது எரிய வேண்டும். அரை மணி நேரம், ஒரு மணி, அந்த ஒரு மணி நேரம் அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க. குறைந்தது அரை மணி நேரம் வந்து எரிஞ்சே ஆகணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, வழிபாடு முடிச்சதுக்கப்புறம் அம்மாவுக்கு பிரியமான ஒரு விருப்பமான பானகம் வைக்கலாம். சுண்டல், கருப்பு உளுந்தால் செஞ்ச வடை, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. சக்கரை பொங்கல் வைங்க. எது முடியுமோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த 3 பொருளையும் எடுத்து ஒரு துணியில் நீங்கள் முடிச்சா கட்டிக்கோங்க. சிவப்பு நிற துணி இல்லைன்னா பச்சை கலர் துணியில், வேறு பிளாஸ்டிக் டப்பா அதிலலாம் நீங்கள் போட வேணாம். இந்த 3 பொருளையும் கட்டிட்டு நீங்கள் பணம் பர்ஸில் பீரோவில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுவீங்களா அந்த இடத்துல நீங்கள் வைங்க. இப்படி இந்த 3 பொருளையும் வராகியம்மன் பாதத்தில் நீங்கள் வச்சு எடுத்து நீங்கள் வைக்கும் பொழுது ரொம்ப நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிட்டு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதுனால நல்ல காசு பணம் தங்குற நிலைமை ஏற்படும். அதனால இந்த ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நம்மளுடைய வீட்டில் பண கஷ்டம் நீங்கி ஒரு செல்வ செழிப்பு நிலை நிச்சயம் உண்டாகும். நன்றி.